Rajanilai TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ராஜநிலை எண்கணித ஜோதிடர் எம் ஏ சிவசுப்பிரமணியம், திருப்பூர்லேருந்து வந்திருக்கேங்க. இப்போ ராஜநிலை எண்கணித ஜோதிடத்தில் வந்துங்க இப்போ அடுத்ததாக பாமர மக்களுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா திருமணம். பெற்றவங்களுக்கு இருக்கிற கவலை. பையனுக்கு முப்பத்தாறு வயசு ஆயிடுச்சு, முப்பத்தேழு வயசு ஆயிடுச்சு, இன்னும் திருமணமே நடக்க மாட்டேங்குது. நாங்களும் எல்லா ஜோதிடரையும் பார்த்துட்டோம், அந்த தோஷம் இருக்குது இந்த தோஷம் இருக்குன்னு கிட்டத்தட்ட பரிகாரமே லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியாச்சு. இன்னும் வரன் வருது, ஆனால் அமைய மாட்டேங்குது. ஒரு சில நேரத்தில் வர பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க. என் பையனுக்கு கல்யாணம் ஆகுமா அப்படின்னு கேட்டா கேஸ்லாம் நாங்கள் சந்திச்சிருக்கிறோங்க. அப்படி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு அம்மாவும் பையனும் வராங்க நம்ம சந்திக்கிறதுக்கு. வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அந்த பையனுக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பத்தாறு முடிய போகுது, முப்பத்தாறு முடிஞ்சு முப்பத்தேழு பிறக்க போகுது, சரிங்களா? அப்போ அந்த டைமில் வந்து கேட்குறாங்க, நாங்கள் இது வரைக்கும் எல்லா ஜோசியும் பார்த்து சடஞ்சே போச்சுப்பா, புரோக்கருக்கு காசு கொடுத்து பரிகாரம் பண்ணி பண்ணி நாங்கள் ஓஞ்சே போயிட்டோம். இனி எனக்கு பையனுக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா, வேற ஒருத்தர் உங்களுக்கு சொல்லி விட்டாரு, அதனால உங்களை சந்திக்கலாம்னு வந்திருக்கிறோம். இந்த எண் கணிதத்தின் மூலியமா அதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அம்மா கேட்ட ஒரே கேள்வி, என் பையனுடைய ஜாதகத்தை பாருங்க, அவனுக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா, திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா இல்லையா, அதை கரெக்டாக சொல்லிடுங்க அப்படிங்கிறாங்க. இப்போ நான் சொல்கிற திருமணம் இருக்குள்ள வாய்ப்பு இருக்குதுங்க, ரொம்ப டிலே ஆயிடுச்சு, உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய எண்களை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க, எண்களை மாற்றி அமைச்சா கண்டிப்பாக திருமணம் நடக்கும்னு சொல்கிறோம். அந்த அம்மா உண்மையிலேயே நடந்த விஷயம் என்ன, சிரிச்சிருச்சு என்னை பார்த்து. ஏனுங்க நாங்கள் இத்தனை ஜோசிகாரை பார்த்து இத்தனை பரிகாரம் பண்ணிட்டா, மூணு மூன்றரை வருஷத்துல ஏகப்பட்டதா செலவு பண்ணிட்டா, ஒரு நம்பரை மாத்தினா கல்யாணம் ஆயிருங்களா அப்படின்னு சிரிச்சுட்டே கேட்குதுங்கிட்ட. நான் சொன்னேன், மாற்றி கல்யாணம் நடந்தால் யாருக்குமோ நல்லது, உங்களுக்கா எங்களுக்கா அப்படின்னு கேட்டேன் நான். எங்களுக்கு தான் நல்லதுங்க. அப்புறம் இந்த முறை பயன்படுத்தி பாருங்க, நான் சேலஞ்சு பண்ணி சொல்கிறேன், திருமணம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. சரிங்க, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுடைய மொபைல் நம்பர், பாஸ்வேர்டு இதெல்லாம் மாற்றி கொடுக்குற அவரோட பையனுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து, ஒரு திருமணம் மறுக்கப்படுது, திருமணம் டிலே ஆகுதுன்னா ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ரெண்டாம் பாவம் ஏழாம் பாவம் கெட்டு கிடக்கும். இல்லைன்னா அந்த இடத்துல வந்து பாவக்கிரகங்கள் போய் சூழ்ந்துருக்கும், சரிங்களா? அல்லது அந்த ரெண்டாம் பாவம் ஏழாம் பாவம் ஏதாவது முடக்கா இருக்கலாம், திதிசூனியமா இருக்கலாம், இல்லை அந்த பாவக்காரத்துவம் அந்த அந்த அதிபதி நீச்சமா இருக்கலாம். அந்த பையனுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, அந்த பையனுக்கு மிதுன லக்னம், ஏழாம் அதிபதி குரு, குரு போய் மகரத்துல எட்டாம் இடத்துல போய் நீச்சமாகி போச்சு, சரிங்களா? ரெண்டாம் இடம் ரெண்டாம் இடமாவது நல்லா இருக்குதான்னு பார்த்தா ரெண்டாம் அதிபதி மிதுன லக்னத்துக்கு சந்திரன், அதுவும் போய் பன்னெண்டுல மறைஞ்சு போச்சு, பன்னெண்டுல உச்சமாயிருச்சு ரிஷபத்துல, இருந்தாலும் அது மறைஞ்சு போச்சு, சரிங்களா? இப்போ ரெண்டாம் பாவம் ஏழாம் பாவமே இந்த பையனுடைய ஜாதகத்துல டேமேஜ் ஆயிருச்சு. இவங்கள பொண்ணு பாக்குறாங்க பாக்குறாங்க போனா போய் பாட்டு வர பிள்ளைகளை கல்யாணம் ஆயிருது, இவங்களுக்கு டிலே ஆகிட்டே இருக்குது. அப்போ நாங்கள் இந்த ராஜநிலை எண்கணித ஜோதிட முறை மூலமா அவங்களுக்கு என்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறது என்ன பண்ணோம் அப்படின்னம்னா, அவருடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து அந்த மிதுன லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி கடகம், ரெண்டாவது வீடு வந்து சந்திரன், சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் வீடு, ஏழாம் வீடு திருமணத்தை சொல்லும் மனைவி சொல்லும், ஏழாம் வீடு வந்து தனுசு. இந்த ரெண்டு வீட்டையுமே அவரோட ஜாதகத்தில் ஆக்டிவேட் பண்றோம். மற்றபடி சுக்கிரனும் நல்லா இருக்கணும். சுக்கிரனும் நல்லா இருந்தா தான் மனைவி சீக்கிரம் அமையும், மன இல்லற வாழ்க்கை சிறப்பாக போகும். சரிங்களா? அப்போ இவருடைய ரெண்டாம் அதிபதி பன்னெண்டுல உச்சமாகி போச்சு, ஏழாம் அதிபதி குரு நீச்சமாகி போச்சு. சரிங்களா? அப்போ அந்த ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய காரகத்துவ எண்களை வந்து அந்த ஒன்பது நட்சத்திர பாதம் சொன்னோம் இல்லைங்களா, ஒவ்வொரு ராசிக்குள்ளேயுமே அந்த ரெண்டாம் பாவத்திலையும் ஒன்பதாம் பாவத்திலையும் இருக்கக்கூடிய நட்சத்திர பாதசாரங்கள் வழியா இவருடைய ஜாதிக்கு எந்த நட்சத்திரம் சப்போர்ட் பண்ணுமோ அந்த ராஜநிலை எண்களை வந்து அவருடைய மொபைல் நம்பர்லையும் பாஸ்வேர்டில் ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குறோம். இதுல இன்னொரு சூட்சமா என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அவருடைய ஜாதகத்துல வந்து சுக்கிரன் வந்து லக்னத்திலேயே இருக்குது, புனர்பூச நட்சத்திரத்துல இருக்குது, குருவோ நட்ச ஏழாம் அதிபதி நட்சத்திரத்திலேயே இருக்குது. இதுல சூட்சமா நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு உண்டான நம்பர் வந்து அவருடைய நம்பர்ல ஆக்டிவேட் பண்ணி விட்டேன். சரிங்களா? அதாவது ஒரு கிரக பலன் கொடுக்கணும் அப்படின்னா அந்த பாவம் கெட்டு போனாலும் அந்த பாவத்தினுடைய, அதாவது ரெண்டாம் அதிபதியினுடைய நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலும் அதனுடைய பலன் அது கொடுக்கும். அப்ப ஏழாம் அதிபதியோட நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலும் அதுவும் திருமணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு கடமைப்பட்ட கிரகம் தான். அப்படியெல்லாம் ஆய்வு செஞ்சு நம்ம அதை வந்து பூஸ்டப் பண்றோம். அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான எண்களை ஆக்டிவேட் பண்ணி கொடுத்து ஒரு செல்போன் நம்பரு, ஒரு பாஸ்வேர்டு ரெண்டு தான் கொடுக்குற ஆரம்பத்துல, மற்ற விஷயங்கள் அப்புறமா கூட பண்ணிக்கங்கன்னு சொல்றோம். இதை வாங்கிட்டு போறாங்க. கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சாவது நாள், சரிங்களா, மூணு மாசம் நான் டைம் சொல்றேன். எண்பத்தஞ்சாவது நாள் அந்த பையனுக்கு கல்யாணம் உறுதியாயிருச்சு. சரிங்களா? உறுதியாகி பத்திரிகையில அடிச்சாச்சு. உறுதியானோடனே அதிகபட்சம் பதினஞ்சு நாளே கல்யாணத்தை முடிச்சாச்சு. அந்த அம்மாவுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அவங்க பையனும் அவங்களும் குடும்பத்தோட வந்து எனக்கு வாழ்த்து சொல்லிட்டு போறாங்க. இது எந்த அளவுக்கு இந்த ராஜநிலையில கிடைச்ச வெற்றின்னு பாருங்க. உலகமே பார்த்து கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா கடன், கடன், கடன். கடன் இல்லாத மனிதனே கிடையாது. அந்த மாதிரி உங்களுக்கு பழமொழியும் சொல்லி வச்சிருக்கிறாங்க. கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லி கடன் வந்து அப்படி ஒரு காலனுக்கு சமமான ஒரு மிகப்பெரிய மன உளைச்சல் எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு இருக்குது. அது இன்றைய காலகட்டத்தில் சொல்லவே வேண்டாம். டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு, அது என்னென்ன கார்டு இருக்குது எல்லா கார்டையும் வாங்கி வச்சு அதில் கடனை கட்ட முடியாமல் ஓடிக்கிட்டே இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை தான் நிறைய பேர்த்த நம்ம அன்றாட சந்திச்சுட்டே இருக்கிறோம். இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய யூடியூப்ல நிறையா ஆன்மீக தகவல், ஜோட தகவல் எல்லாமே யூடியூப்ல பார்த்துருப்பீங்க, டிவிடியில் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரம், உங்களுக்கு மேச லக்னத்தில் அஸ்வினி நட்சத்திரம் வர அன்னைக்கு கடனில் ஒரு பகுதியை கொடுத்தீங்கன்னா கடன் தீர்த்துரும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி விருச்சிக லக்னம் அனுச நட்சத்திரம் வர அன்னைக்கு கடனை திருப்பி கொடுத்தீங்கன்னா கடன் தீர்ந்துரும்னு சொல்லப்படுது. அப்புறம் குளிகை டைம்ல நீங்க கடனை திருப்பி கொடுத்தீங்கன்னா கடன் தீர்ந்துன்னு சொல்லப்படுது. எல்லாமே சொல்லப்படுது சொல்லப்படுது சொல்லிக்கலாங்க. கொடுக்கறதுக்கு முதல்ல பணம் வரணும்ல உங்களுக்கு. இப்போ நீங்க நாளைக்கு அந்த தேதி வந்துடுது, அந்த அன்னைக்கு கடன்காரன் திருப்பி கொடுக்குறவங்களுக்கு பணம் வரணும்ல. பணம் வந்தா தான் நீங்க கொடுப்பீங்க. முதல் பணம் வர வைக்கிறதுக்கு என்ன வழி இருக்குது அதை நம்ம உருவாக்கணும். வந்தா தான் நீங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்கவே முடியும். நீங்க எத்தனை பேத்துக்கு இந்த மாதிரி அந்த காலகட்டத்தை நீங்க குறிச்சு எடுத்து அந்த மைத்திர முகூர்த்தத்தை பணத்தை கொடுத்து கடனில் நிவர்த்தி ஆனீங்கன்னு நீங்க சொல்லுங்க. நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, கமெண்ட் போடுங்க, அப்பதான் தெரியும். எல்லாருமே சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அது எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுத்தது, எத்தனை பேர் அதுல மீண்டு வந்தீங்க அப்படிங்கிறத அங்க கொஸ்டின் மார்க், அதுல விடையே வராது. சரிங்களா? அப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை வந்து தவறா சொல்ல வரல, அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது இல்லைன்னு சொல்ல வரல.
ஒரு மனிதனுக்கு வந்து கடன் தீரணும் அப்படின்னா அவங்களுக்கு வருமானம் வந்தா தான் கடன் தீருங்க. வருமானம் வராம கடன் என்னைக்குமே தீராது. அது முதல்ல மக்கள் புரிஞ்சுக்கணும். நீங்க எனக்கு கடன் ஆகி போச்சு, கடன் ஆகி போச்சு, இந்த கடன் பாருங்க, அந்த கோயிலுக்கு போனா எனக்கு தீந்துருமா, இந்த கோயிலுக்கு போனா தீந்துருமா. ஒருத்தர் சொல்றாரு, பதினோரு வாரம் கும்பகோணத்துல இருக்கிற ருண விமோசனர் கோயிலுக்கு போய் திருச்சேரையில் போய் திங்கக்கிழமை திங்கக்கிழமை அர்ச்சனை பண்ணிட்டு வா சரியா இருக்கிறாரு. அவர் எங்க ஊர் திருப்பூர் பக்கத்துல அவனாசியில் இருக்கிறாரு. ஒவ்வொரு வாரம் திங்கக்கிழமை அவரை வேலையை விட்டு போட்டு கும்பகோணம் போயிட்டு வந்தாருன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு ஐம்பதாயிரம் லட்சம் கடன் தான் வாங்கிட்டு போகணும். உண்மையில் நடக்கக்கூடிய விஷயத்தை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்ப அவரை போக முடியலன்னா என்ன சொல்றாரு அந்த ஜோசிக்காரர், நீ போயிட்டு வந்தா தான் இப்ப தீர, இல்லைன்னா தீராது. அவரு ஒரு வாரம் போயிட்டு வந்துட்டு முடியல, ரெண்டு வாரம் போறாரு முடியல, அப்புறம் அங்க பணத்தை கட்டி போட்டு வந்துடுறாரு. இந்த மாதிரி எண்ணற்ற வாடிக்கையாளரை தினம் தினம் சந்திச்சுட்டே தான் இருக்கிறோம். டெய்லி ஒரு இருபது பேர்த்த சந்திச்சோம்னா அதுல பத்து பேர் கடன் பிரச்சனையை பத்தி தான் கேட்கறாங்க. கடன் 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 எது நிவர்த்திக்கு ஏதாவது வழி இருக்குதுங்களா உங்க முறையில் அப்படின்னு தான் கேட்கறாங்க. ஏன்னா உங்களுக்கு வருமானத்தை பெருக்கிறத பத்தி நீங்க சிந்திக்கணும் முதல்ல. இப்ப நீங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பற்றாக்குறை வந்தா தான் நீங்க கடன் வாங்குறீங்க. அப்ப நீங்க அந்த ஐம்பதாயிரத்தை அறுபதாயிரம் ஆக்கணும், எண்பதாயிரம் ஆக்குறதுக்கு என்ன வழி, அதுக்கு என்ன முயற்சி பண்ணணும், வருமானத்தை பெருக்கிறதுக்கு என்னென்ன வழி வரும்னு யாரும் பண்றது இல்ல. கடனை தீக்கிறதுக்கு என்ன பண்ற என்ன பண்றான்னு பத்து ஜோசிக்கார பாட்டு பத்து யூடியூப்ல பத்து விஷயத்தை பார்த்துட்டு ஒவ்வொரு கோயிலுக்கு கடனை வாங்கிட்டு போய் செலவு பண்ணிட்டே இருந்து எப்படி கடன் தீரும்? எச்சாத்தேன்னு ஒரு லட்சம் கடன் ஆகும். சரிங்களா? நான் சொல்றது பிராக்டிகலா சொல்றேன். நானும் உங்க இடத்துல இருந்துதான் இந்த இடத்துல வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கிறேன். நானும் ஒரு காலத்துல மிகப்பெரிய கடனாளி தான், லட்சக்கணக்கில் கடனாளியா இருந்து இந்த ஜோதிட முறையில, அதுவும் ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுகள் எண்கணித ஜோதிடத்தின் மூலியமா இந்த வலிமையான எண்களை ஜாதக சாதகமா பயன்படுத்தி தான் நான் அத்தனை கடனையும் கட்டி இப்ப எண்பது சதவீதம் கட்டி முடிச்சு வெளியே வந்துட்டேன். இதுவே எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. முதல்ல இதை பயன்படுத்தி ஜோதிடரான நான் வெற்றி பெற்று போன அப்பதான் ஜாதகர் வாடிக்கையாளருக்கு சேலஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும். சரிங்களா? நான் வெற்றி அடைஞ்ச விஷயத்தை மட்டும்தான் இங்க பேசிட்டு இருக்கிறேன், வந்துட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் என்ன சொல்ல வர அப்படின்னா, முதல்ல உங்களுடைய ஜாதகத்துல வந்து பணம் வரக்கூடிய ஸ்தானங்களை முதல்ல வலிமைப்படுத்தணும், அதை வந்து இயக்கணும். உங்களுக்கு வருமானம் வந்தாவே இப்ப ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாரு, அவருக்கு வந்து மாசம் எண்பதாயிரம் தேவைப்படுது, அந்த அளவுக்கு கடன் வாங்கி வச்சிருக்கிறாரு. அப்ப மாசம் முப்பதாயிரம் ரூபாய் அவருக்கு மைனஸ் ஆச்சுன்னா ஒரு வருஷத்துக்கு கணக்கு போட பத்து மாசத்துக்கு அதுலயே மூணு லட்சம் ரூபாய் போயிருது. அப்போ அடுத்த வருஷம் கீழே மூணு லட்சம் நாலு லட்சம் ஆகி எட்டு லட்சம் பத்து லட்சம் கடனாளி ஆயிடுவார். இந்த ஐம்பதாயிரத்தை இவர் பெருக்கிறதுக்கு என்ன வழிங்கிற ஸ்டெப் எடுத்து அதை அவர் ஊக்கப்படுத்தி சம்பாதிக்க வச்சிட்டோம்னா அவர் கடனை கட்டக்கூடிய தைரியமே வந்துடும். நான் எல்லாத்துக்குமே ஒரு சேலஞ்ச் பண்ணியே ஒரு பதில் சொல்றேன். எங்க நான் சந்திச்ச வாடிக்கையாளர்ல வந்து பாத்தீங்கன்னா கடனை கட்ட முடியலன்னு கிரெடிட் கார்டு அந்த கார்டு எல்லா கார்டும் வாங்கி சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அவனுக்கு கடன் கார்டு கிரெடிட் கார்டுக்கு பயந்தே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்ச காலத்தை ஆளுகளாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொன்ன விஷயம் என்னன்னா, நான் கொடுக்குற மொபைல் நம்பர், நான் கொடுக்குற அணுகுமுறையை நீ பயன்படுத்து, நான் கொடுக்குற மொபைல் நம்பர் நீ வாங்கி பயன்படுத்துங்க, பயன்படுத்திட்டு கடன்காரன் நீ தேடி போய் அந்த நம்பர் கொடுத்துட்டு வா, இந்த நம்பர் தான் நீ நான் பயன்படுத்துவேன், உங்க கடனை கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துருவேன்னு தைரியமா நீ சொல்லிட்டு வா, உன்னால கொடுக்க முடியும், அந்த தைரியத்தை அந்த எண்கள் கொடுக்கும், அதுக்குண்டான வருமானத்தை பெருக்கக்கூடிய வாய்ப்புகளை அதுவே உருவாக்கி கொடுக்கும்னு சொல்லி தன்னம்பிக்கையை கொடுத்து நிறைய வாடிக்கையாளரை அதுல இருந்து மீண்டு கொண்டு வந்திருக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்துல வருமானத்தை உயர்த்தக்கூடிய வழியில் நம்ம அங்க பூஸ்டப் பண்ணா மட்டும்தான் நீங்க ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்க ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் சம்பளம் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு மாறினா மட்டும்தான் கடனை கட்டி முடிச்சிடலாம், கடன் கட்டிடலாங்கிற தைரியமே உங்களுக்கு வரும். இதையெல்லாம் பண்ணாம வருமானத்தை பெருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை நீங்க உருவாக்காம நீங்க கடனை தீக்கிறதுக்கு என்ன வழி, கடனை தீக்கிறதுக்கு என்ன வழின்னு எத்தனை அஸ்வினி நட்சத்திரம் மேச லக்னத்துல நீங்க பணம் கொடுத்தாலும் தீர போறதுல நான் நிறைய பார்த்துட்டேன். நானே ஒரு காலத்துல கடனாலே என்னன்னு சொல்றேன் பாத்தீங்களா, நானும் அதையெல்லாம் அன்னைக்கே செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டேன். இன்னொருத்தர் சொல்ற அந்த டைம்ல உங்களோட பணம் கொஞ்சமா தான் இருந்தா கவர்ல ஓட்டு வைங்கிறாரு, வெள்ளை கவர் கவர்ல ஓட்டு வச்சிருக்கேன், அவருக்காக எடுத்து வச்சுட்டு கொடுங்கிறாரு. நானும் எல்லா முறையும் பண்ணி பார்த்துட்டேன், கடன் தீர்ந்தபாடு இல்லை. வருமானத்தை பெருக்குனா தான் கடன் தீருங்கிறத நான் உணர்ந்தேன். உணர்ந்ததுக்கு பிறகு வருமானத்தை பெருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுங்கிற விஷயங்களை நான் கையாண்டது பிறகுதான் அந்த கடன்ல இருந்து வெளியே வர முடிஞ்சுது. ஏன்னா எனக்கு வருமானம் வரும்பொழுது கடனை சீக்கிரம் கட்டிலங்கிற தைரியம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும், தன்னம்பிக்கை வந்துடும். அதை தான் நான் ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். அதனால எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை இருந்தாலும் பயந்து போகணுங்கிற அவசியம் இல்லைங்க. அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு இந்த ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுக்குள்ள எண்கணித ஜோதிடத்துல வழி இருக்குது அப்படிங்கிறத ஆணித்தரமா இங்க பதிவு செய்யறேன். இதுல நடந்த சுவாரஸ்யமான விஷயம் ஒரு ரெண்டு வாடிக்கையாளரை பத்தி அதுல சொல்லிடுறேன். ஒருத்தருக்கு இதே பிரச்சனை தான். அவருக்கு வந்து கிரெடிட் கார்டு வச்சிருக்கிறாரு. இது போக வந்து பாத்தீங்கன்னா பேங்க்ல ஓடி அக்கௌண்ட் வச்சிருக்காரு, பிசினஸ் பண்றாரு. எக்கச்சக்கமா கடனை வாங்கிட்டாரு, கடனே கட்ட முடியல, சொத்து அடமானம் வச்சுட்டாரு, தொழில் செஞ்சுட்டு இருக்காரு, தொழிலே நின்று போற நிலைமையில் இருக்கிறார். சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு டியூவே கட்ட முடியலன்னா பேங்கர் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு மூணு டைம் வார்னிங் பண்ணுவோம், அதுக்கப்புறம் சீஸ் பண்ணிடலாம், உங்க இடத்த சொத்தை பூரா பறிமுதல் பண்ணிடலாம், நோட்டீஸ் அனுப்பிச்சிருவோம். அந்த காலகட்டத்துக்கு நெருக்கடியில் வந்துட்டார். இப்போ அவர் வந்து வேற ஒருத்தர் மூலியமா நம்ம நண்பர் பயனடைந்த மூலியமா கேள்விப்பட்டு அவர் வந்து சந்திக்கிறாரு. கணவன் மனைவி ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. சந்திச்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய மொபைல் நம்பர் நீங்க என்னென்ன வச்சிருக்கிறீங்க, அவங்க ஜாதகத்துக்கு கொடுக்கன்னு பார்த்து போட்டு நம்ம சொல்றோம். இந்த மொபைல் நம்பரை பயன்படுத்துனீங்கன்னா அவங்க சொத்தையே நீங்க இழந்துடுவீங்க, சொத்து இருந்தாலும் காப்பாற்ற முடியாது, அனுபவிக்க முடியாதுன்னு சொல்றோம். வெறும் மொபைல் நம்பரை பார்த்துட்டேன், ஜாதகத்தையே பார்க்கல, வெறும் மொபைல் நம்பரை பார்த்துட்டே சொல்றோம். அடுத்த வாரத்தை அவர் என்ன சொல்றாருன்னா, சொத்து அடமானத்துக்கு போயிருச்சுங்க, அது மீட்ட முடியாம இக்கட்டான சூழ்நிலைக்கு இப்ப நான் உங்களுக்கு சந்திக்க வந்திருக்கேங்கிறாரு. அது அவர் பேர்லயும் இருக்குது, அவங்க மனைவி பேர்ல ரெண்டு பேர்த்து பேர்லயும் இருக்கிற சொத்து. இப்ப எங்களுடைய செல்போன் நம்பர் நான் கான்செப்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராஜசேகர் ஐயா பூஜை இருக்கிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பத்து நம்பர் இருக்கு செல்போன் நம்பர்ல. அதுல வந்து முதல் இரண்டு எண்கள் பத்து எண் இலக்க எண்களை இரண்டு இரண்டா பிரிச்சுக்கலாம். பிரிச்சிட்டோம்னா முதல் இரண்டு எண்கள் வந்து ஜாதகரை குறிக்கும், இரண்டாவது இரண்டு எண்கள் வந்து அவருடைய மனைவி, மனைவி பயன்படுத்தினா கணவரை குறிக்கும், மூன்றாவது இரண்டு எண்கள் அவருடைய தொழில் ஸ்தானத்தை, தொழிலை பத்தி சொல்லும். தொழில் அவர் ஜெயிப்பாரா, தொழில் வீழ்ந்துடுவாரா, தொழில பிரச்சனை சந்திப்பாரான்னு தொழிலை பத்தி மூன்றாவது இரண்டு எண்கள் சொல்லும். நான்காவது இரண்டு எண்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சொத்து பத்தி, ப்ராப்பர்ட்டி பத்தி சொல்லும், அவருடைய தாய் தந்தையரை பத்தி சொல்லும். ஐந்தாவது இரண்டு எண்கள் வந்து அவருடைய குலதெய்வத்தை பத்தி சொல்லும், அவரோட குழந்தைகளை பத்தி சொல்லும், பூர்வ புண்ணியத்தை பத்தி சொல்லும். டோட்டல் ரெண்டு நம்பர் வந்தீங்கன்னா அவருடைய கொடுப்பினை, அவரு எந்த அளவுக்கு பலன் அனுபவிப்பார், எந்த அளவுக்கு அவர் கொடுப்பினை இருக்குதுங்கிறத சொல்லும். அப்ப இந்த செல்போன் நம்பரை பார்த்தோன்னே அவருக்கு சொத்து பிரச்சனை இருக்கும், சொத்து உங்களால் அனுபவிக்க முடியாது. எப்படி சொன்னோம் அப்படின்னா அவருடைய செல்போன் நம்பர்ல அந்த நாலாவது ரெண்டு டிஜிட் கெட்டு கிடக்குது, நெகட்டிவான எண்கள்ல இருக்குது. அதே மாதிரி அவருடைய மனைவியினுடைய மொபைல் நம்பர்ல அதே நாலாவது ரெண்டு டிஜிட் கெட்டு கிடக்குது. அவங்க அதுக்கப்புறம் உங்க ஜாதகத்தை பார்த்து அதுலயும் நாலாம் அதிபதி கெட்டு போய் தான் கிடக்குறாரு. அப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா அந்த சொத்தை காப்பாற்றவே முடியாதா, காப்பாத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ரொம்ப சங்கடப்பட்டு கேட்கறாங்க. அப்ப நான் சொல்றேன், ஆறுதல் சொல்றேன், இல்லைங்க இதுல வழி இருக்குதுங்க, நம்பிக்கையோட நான் கொடுக்கக்கூடிய விஷயங்களை பயன்படுத்துங்க, கண்டிப்பா அதுல இருந்து மீண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப இதுக்கு வந்து நான் எல்லா பக்கம் கடனும் கேட்டாச்சுங்க, லோன் கட்டவே முடியல, எனக்கு வந்து ஏகப்பட்ட நெருக்கடியில் இருக்கிறேன், எனக்கு இதுல இருந்து மீண்டு வருவனா வரமாட்டேனானே ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கிறேன். கடைசியா வந்து இதுல ஏதாவது வழி இருக்குதா மாத்தி பார்க்கலாமான்னு ஒரு கடைசி ஸ்டேஜில் வந்து தான் நீ சந்திக்கு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவங்களுக்கு வந்து நல்ல ஆலோசனையை கொடுத்து ஜாதக ரீதியாக ஆய்வு பண்ணி ஆலோசனை கொடுத்து அவருடைய மொபைல் நம்பரை முதல்ல மாற்ற சொல்றோம். A T M password, A T M PIN number, mobile password எல்லாம் மாற்ற சொல்றோம். அவருடைய பெயரை தக்காளி வரிசையில மாற்றி கொடுக்குறோம். அதுக்கு பிறகு வாகன எண்கள் எல்லாம் மாற்ற சொல்லி சொல்றோம். வாகன எண்கள் இப்போதைக்கு முடியாது, பின்னாடி பண்ணிக்கிறேன்னு சொல்றாரு. முதல்ல அவருடைய பெயர், அவருடைய செல்போன் நம்பர், வாகன எண்கள், வாகன எண்களுக்கு பின்னாடி மாத்திக்கிறேங்கிறாரு. A T M mobile number, mobile password எல்லாம் கொடுக்குறோம். இது எல்லாம் அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் மாற்றி கொடுத்தோம். சில வழிமுறைகளை சொல்லி இதையே கரெக்டாக பின்பற்றிட்டு வர சொல்றோம். பின்பற்றிட்டு வர சொன்னோன்னையுமே என்ன அவருக்கு நடக்குது அப்படின்னா பொறுமையா தான் நடக்குங்க, கொஞ்சம் பொறுமையா இருக்குன்னு சொல்லி தான் அனுப்புறோம். ஏன்னா ரெண்டு பேர்த்தோட ஜாதிலையும் மோசமான தசாபுத்தி நடந்துட்டு இருக்குது. அவர் அவமானத்தை சந்திச்சு தலைமறைவு வாழ்க்கை வாழக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிற அந்த கிரகங்கள் அந்த மாதிரி மோஸ்ட் ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்கிறார். அப்போ நம்ம ஆய்வு பண்ணி இந்த எண்களையெல்லாம் கொடுத்து கண்டிப்பா காப்பாற்ற முடியும்னு சொல்றோம். அதுக்கப்புறம் அவருக்கு என்ன நடக்குது அப்படின்னா அப்படியே தத்தளிச்சுட்டே போறாரு. கிட்டத்தட்ட ஒரு எழுபது நாள் கடந்துருச்சு. சரிங்களா? எழுபது நாளுக்கு அப்புறம் ஒரு வாய்ப்பு அவருக்கு என்ன வருதுன்னா, ஏற்கனவே அவர் பிசினஸ் செஞ்சுட்டு இருந்த ஒரு நண்பர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்தினாலேயோ ஒரு சில வித மன சங்கடங்களாலேயோ அவர் போயிடுறார். ஏதோ ஒரு காரணத்தினால அவர் வெளியேறாரு கூட இருந்தவர். பின்னாடியே மறுபடியும் அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் தொடர்பு கொள்றாரு. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு ஆண்டுகளா அவங்க ரெண்டு பேத்துக்குமே தொடர்பே இல்லாம போயிருது. வேற ஒருத்தர் மூலியம் மறுபடியும் அவர் இந்த எண்களெல்லாம் மாதனுக்கு தொடர்பு வர்றாரு. அவர் வந்து கார்மெண்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கிற தொழில் செஞ்சு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறார். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, புதுசா ஒரு ஆர்டர் வந்திருக்குது, இது உனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கலாங்கிறதுக்காக நான் மறுபடியும் கூப்பிட்டேன். இப்போ இந்த ஆர்டர் வந்து உன்னால செய்ய முடியும், நான் வந்து அதுக்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட் பண்றேன், இன்வெஸ்ட் பண்றதுக்கு இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, உங்கள்கிட்ட அந்த மேன் பவர் மிஷினரிஸ் இருக்குது, நீ வச்சு அதை செஞ்சு கொடுக்க முடியுமா, அதுல நீ எதிர்பார்த்த லாபத்தை கொடுக்க முடியும், பண்ண முடியுமான்னு சொல்லி ஒரு வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு ஆட்டோமேட்டிக்கா தேடி வருது. அவர் மறுபடியும் வந்து அணுகிறார், செய்யலாமா வேண்டாமா கேட்கிறார். கண்டிப்பா செய்யுங்க, உங்களுக்கு மாற்றம் வரும்னு சொல்றோம். அந்த ஆர்டர் மட்டுமே அவர் செஞ்சு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிரத்தை எடுத்து செய்யறாரு. செஞ்சு கிட்டத்தட்ட அதுல வந்து ஒரு இருபத்தஞ்சு பெர்சன்ட் கடனை வந்து கட்டக்கூடிய அளவுக்கு அவர் அதுல வந்து ஓரளவுக்கு வருமானத்தை ஏர்ன் பண்ணிட்டார். அதுவோ அவருடைய நண்பரும் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறார். சரிங்களா? இப்போ அந்த சப்போர்ட் பண்ண கா பிறகு அவருக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை வந்துருச்சு. லோனை கட்டி போடலாம், இதுல இருந்து மீண்டு வந்துடலாங்கிற ஒரு தன்னம்பிக்கை வந்து கணவன் மனைவி வந்து அதுக்குண்டான வாழ்த்துக்கள் சொல்லி பாராட்டிட்டு போறாங்க. அவர் மூலியமா இன்னும் நாலஞ்சு வாடிக்கையாளர் அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கடன் கடன் எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யறதுக்கு, அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு இந்த ராஜநிலை எண்கள்ல வழி உண்டு அப்படிங்கறத சொல்லி என் உரையை முடிக்கிறேன். மீண்டும் நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பேசுவோம். வாழ்க வளமுடன்.